ஹலோ பீப்புள், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Vibe with Krishan. அதாவது இந்த உலகத்துல யார் தெரியுமா ரொம்ப சந்தோஷமான மனுஷங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, கடன் இல்லாம வாழ்றாங்க பார்த்தீங்களா, அவங்க தான். யோசிச்சு பாருங்க, ஒரு அவங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல அந்த ஃபுல் சம்பளமும் அவங்களுக்கு அப்படின்றதுக்கும், இல்ல அந்த சம்பாத்தியத்துல ஒருத்தவங்களுக்கு நம்ம குடுக்க வேண்டியது இருக்கு, அதுல ஒரு பார்ட் இல்ல அதுல பாதி பார்ட் கூட இன்னொருத்தவங்களுக்கு குடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்களெல்லாம் நினைச்சு பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும். நான் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னா, இந்த நம்மள்ட்ட இருக்க கடனை வந்து நம்ம எப்படி எந்த மாதிரி வந்து முறையில வந்து அத வந்து குறைக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் வந்து இந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்க உங்களுக்கு ஒரு கடன் இருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த கடனோட அமௌண்ட்ட வந்து ஃபர்ஸ்ட்டு நீங்க நெனச்சு பார்க்குறப்போ, அது நமக்கு கடன் இருக்கு, கடன் இருக்குன்ற மாரி தோணும். ஆனா அந்த கடன் எவ்ளோ ரூபா, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டு, பென்னு உட்காந்து எழுதுனீங்க அப்படின்னு சொன்னா, அதாவது இப்போ ஒரு நமக்கு ஒரு பதினஞ்சு இஎம்ஐ, பத்து இஎம்ஐ தான் இருக்கும். ஆனா அத நம்ம ரொம்ப பெருசா யோசிச்சுட்டு அ இவ்ளோ இருக்கு, அவ்ளோ இருக்குன்றுவோம் நெனச்சிட்டு இருப்போம். ஆனா அந்த மாதிரி பண்ணாதீங்க. உட்காந்து எவ்ளோ, என்ன ஏது அப்படி சொல்லி எழுதி வச்சீங்கன்னா, அப்போ வந்து உங்களுக்கு ஓகே, இத நம்ம வந்து மேனேஜ் பண்ண முடியும். இது இந்த கடன வந்து நம்மளால சீக்கிரம் அடைக்க முடியும் அப்படின்ற ஒரு தாட் ஃபர்ஸ்ட் வரும். ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் நமக்கு. செகண்ட் இதுல நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, இப்ப நம்ம வச்சிருக்க கடன அடைக்கிறதுக்கு புதுசா ஒரு கடன வாங்கி இத நம்ம மேனேஜ் பண்ணிரலாம் அப்படின்ற நெனப்ப மட்டும் வச்சுக்காதீங்க. அத மாரி ஒரு பெரிய தப்பு வந்து எதுவுமே இல்லன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இருக்கிற கடனே நம்ம வந்து எப்படி குறைக்கணும்னு தான் பார்க்கணுமே தவிர்த்து, திருப்பி திருப்பி அத வந்து கூட்டிட்டு போற மாதிரியான ஒரு அ இது செயல வந்து நம்ம என்னைக்குமே செய்யக்கூடாது. அப்படி உங்களுக்கு புதுசா எதுனா ஒரு பொருள் வாங்கணும், இல்ல புதுசா எதுனா பண்ணணும் அப்படின்ற நெனப்புல கூட, நீங்க மறுபடியும் ஒரு கடன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்கே நீங்க போகாதீங்க. அ என்ன கேட்டா அந்த மாதிரியான தேவைகளுக்கெல்லாம் நம்ம முன்னாடியே பிளான் பண்ணி சேர்த்து வச்சு அப்படி வாங்குறது தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அதுதான் வந்து நமக்கு என்னைக்குமே அ பயம் இல்ல. யாருக்கும் நம்ம பதில் சொல்லணுன்ற அவசியமும் இருக்காது. அதே மாதிரி நமக்கு இருக்கிற கடன்லலாம் இன்னும் ஒரு அ எ எக்ஸ்ட்ராவா இன்னொன்னு என்ன சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்மளா நமக்கு வந்து தேவையில்லாத அன்வான்டடான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அ என்ன தேவை? அந்த மந்த்துக்கு என்ன தேவை? அ ஒரு வாடகை வீட்ல இருக்கீங்களா? ஓகே, வாடகை கண்டிப்பா குடுத்தாகணும். வாடகை, எலக்ட்ரிசிட்டி பில், அப்புறம் வந்து அ நமக்கு தேவையான கிராசரிஸ், அ அப்புறம் இந்த மாதிரியான ஸ்கூல் ஃபீஸஸ், எமர்ஜென்சி ஃபீஸஸ் இதுக்கு வந்து நம்ம வந்து செலவு பண்ணலாம். Okay, no problem. But ஆடம்பரமான ஒரு செலவு இதெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து கட் பண்ணிடணும். அது கட் பண்ணாலே நம்ம மேக்ஸிமம் ஆஃப் the மணி வந்து நம்ம கையில இருக்கிறத நம்மளாலே வந்து உணர முடியும் கண்டிப்பா. ஒரு பழமொழி கூட சொல்வாங்கல்ல, தேவையில்லாததெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நமக்கு தேவையானத வந்து நம்ம வந்து இழக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்வாங்கல்ல. அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைங்க. நான் அந்த மாதிரி இருந்த பீப்பிள்ஸ்லாம் வந்து என் கண்ணால பார்த்துருக்கேன்.
கடனை எழுதி வைக்கிற மாதிரி நமக்கு ஆகிற செலவுகளும், ஆ, நமக்கு இருக்கிற தேவைக்கான ஆ, காசும் எவ்வளோ அப்படிங்கிறதையும் நம்ம நோட் பண்ணி வைக்கணும். அதை நோட் பண்ணும்போதே நமக்கு வந்து இந்த காசெல்லாம் வந்து நம்மளோட சேலரியிலே வந்து நம்மளால வந்து அஃபோர்டபுள் அப்படியே அப்படி இருந்தது அப்படின்னா ஓகே, நோ ப்ராப்ளம். அப்படி அது இல்லாத பட்சத்தில் வேற வழி இல்லை, நம்ம எதனா ஒரு எக்ஸ்ட்ரா பார்ட் டைம் ஜாப்பு இல்லை வீட்டில் இருக்கவங்க வேற யாராவது நமக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கிறது, அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்து இந்த மாதிரி செஞ்சு தான் அந்த அந்த கடனுக்கான அமௌண்ட்டை வந்து நம்ம குறைக்கிறதுக்கான வழி என்னவோ அதை நம்ம கண்டிப்பாக வந்து தேடி பார்க்கணும். அப்படி நம்ம வீட்டில் இருக்கவங்க யாராவது நமக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து எல்லா எல்லா வருஷமும் லைஃப் லாங் போக போகிறது இல்லை. நம்ம அந்த கடனை முடிக்கிற அந்த ஒரு பர்டிகுலர் டைம் வரைக்கும் தான் நம்ம வந்து போக போகிறாங்க. அந்த மனநிலையோடு நம்ம இருந்தோம்னாலே சீக்கிரமாக நம்மளால கடனை அடைக்க முடியும். இப்படி நம்ம பண்ணுறதால நம்ம கிடைக்கிற அமௌண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கடனுக்கு வந்து நம்ம கட்டிக்கிட்டே வரும்போது நமக்கு ஒரு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். என்னன்னா நம்ம கடன் குறைய குறைய நமக்கு வந்து ஒரு திருப்தியும் ஒரு தைரியமும் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். ஓகே, நம்மளால முடியுது, நம்ம இப்படியே வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு நமக்கே ஒரு தன்னம்பிக்கையை வந்து கண்டிப்பாக இது கொடுக்கும். கடன் இல்லாத வாழ்க்கை வந்து அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு சொர்க்க வாழ்க்கைன்னு நான் வந்து சொல்லுவேன். அதே மாதிரி கடன் அடைக்கிறது வந்து ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று வந்து எந்த அமௌண்ட் வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்டோ அதுக்கான அமௌண்ட்டை வந்து நம்ம சேர்த்து வச்சு ஃபஸ்ட்டு அதை கட்டி முடிக்கிறது. அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதாக சில பேருக்கு வந்து கடன்கள் இருக்கும். சில பேர் வந்து ஃபஸ்ட்டு அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெரிய கடனாக ஒரே இதுக்கு வருவோம்னு சொல்லி வருவாங்க. இது ரெண்டுமே உங்கள் கையில தான் இருக்குது. நம்ம எதை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து உங்கள் கையில தான் இருக்குது. அதை வந்து நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணணும். என்ன கேட்டால் எது அதிக வட்டி போகுதோ அதை ஃபஸ்ட்டு முடிக்கிறது தான் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். இதில் நிறைய சாக்ரிஃபைஸ் இருக்கும். நம்ம ஆசையெல்லாம் நம்மளால் வந்து இது பண்ணிக்கவே முடியாது, நிவர்த்தி பண்ணிக்க முடியாது. ஸோ இந்த கஷ்டம்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். இப்படிலாம் பண்ணால் கண்டிப்பாக உங்கள் கடன் தீரும். கடன் முழுமையாக அடைஞ்சதுக்கப்புறம் நம்ம கட்ட போகிற எந்த காசும், நம்ம சம்பாதிக்கிற எல்லா காசும் நமக்கு தான். அடுத்து வந்து சேவிங்ஸில் வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேஷனை கொண்டு போகலாம். ஸோ இதுதான் எனக்கு தெரிஞ்சு வந்து கடனை வந்து எப்படிலாம் ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறது நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் பண்ணேன். இது மாதிரியான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மாதிரியான டிப்ஸ்லாம் வச்சுருந்தீங்கனாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே பீப்புள், பாய். நான் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.